அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஐஸ்வர்யம் மஞ்சுளா தேவி. சூரியன் தசா சூரியன் புத்தி நடந்துட்டு இருக்கு, இல்லை சூரியனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டெய்லியும் காலையில் சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். ஆதித்ய ஹிருதயம் வந்துட்டு பாராயணம் செய்யணும். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் யூடியூப்பில் ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்துட்டு ஆதித்ய ஹிருதயம் வரும். அதை தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு கேட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு வாழ்வில் சிறப்பை தரும். மேலும் தாமிர பாத்திரம் வந்துட்டு நீங்கள் தானமாக கோவிலுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி தீபம் வந்துட்டு தானமாக கொடுத்துட்டு வரலாம். இந்த சூரியன் தசா சூரியன் புத்தி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வீட்டில் வந்துட்டு தீபம் வழிபாடு தொடர்ந்து எடுத்துகிட்டு வர வர உங்களுக்கு வாழ்வில் மேன்மை சிறக்கும். அதே மாதிரி கோவிலில் சிவாலயங்களில் உங்களால் முடிஞ்ச உழவாரி பணி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சிறப்பை தரும். முடிந்தவரை தந்தையரை வந்துட்டு நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. தந்தை வயதுள்ளவர்களை வந்துட்டு நல்லபடியாக மதித்து மரியாதையோடு நடத்திக்கிட்டோம்னாவே உங்களுக்கு சூரியனுடைய அனுகிரகங்கள் நிச்சயம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாம் சித்தியாகட்டும். மீண்டும் ஒரு பதிப்பில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். ஜோதிட ஆலோசனைக்கு கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.